X, Y ஆகியன லட்சிய கரைசல் ஒன்றை உருவாக்கும் ஆவிப்பரப்புடைய இரண்டு திரவங்கள் ஆகும். X, Y ஆகிய அடங்கிய ஒரு தொகுதியின் வெப்பநிலை அமைப்பு அவத்தை வரைவு கீழே தரப்பட்டுள்ளது. ஒரு குறித்த அமுக்கத்தில், வளிமண்டல அமுக்கத்தில் திரவ அவத்தையில் காணப்பட்ட X, Y ஆகியவற்றின் அமைப்புகளோட மாறலோட கொதிநிலை எவ்வாறு மாறுதுன்னு சொல்கிற ஒரு கிராஃப் தான் இந்த இடத்துல தந்திக்கிறாங்க. அவத்தை வரைபடம். வினாவின் 1 தொடக்கம் 5 வரையான பகுதிகள் தரப்பட்டுள்ள அவத்தை வரைபடத்தை அடிப்படையாக கொண்டவை. பின்வரும் பிரதேசங்களை PQR ஆகிய எழுத்துக்களை பயன்படுத்தி அவத்தை வரைவில் குறித்து காட்டுக. முதலாவது P, திரவ அவத்தை மாத்திரம் காணப்படும் பிரதேசம். ஓகே, இந்த இடத்துல கிராஃப்ல கீழே எக்ஸ் அச்சில் அமைப்புகள் தரப்பட்டிருக்குது, Y அச்சில் வந்து வெப்பநிலை. வெப்பநிலை கீழே குறைவாகவும் மேலே போக போக வெப்பநிலை என்ன செய்துட்டு போகுது, கூட்டிட்டு போகுது. ஓகே, இந்த இடத்துல ஒரு குறித்த திரவ கலவை ஒன்று பெறப்பட்டு X, Y ஆரம்பத்தில் திரவம் மாத்திரமே காணப்பட்ட ஒரு தொகுதி நடுங்க. திரவத்தை கொண்ட ஒரு தொகுதியில வெப்பநிலையை வந்து படிப்படியாக கூட்டிட்டு போக என்ன நடக்கும், ஒரு குறித்த வெப்பநிலையில இந்த திரவம் வந்து கொதிக்க ஆரம்பிக்கும். அதுக்கு பின்னால திரவத்துல காணப்பட்ட திரவ மூலக்கூறுகள் ஆவியவத்தைக்குள்ளேயும் செல்லும். திரவம் ஆவியோட சமநிலையில காணப்படும். மேலும் வெப்பநிலையை அதிகரிச்சுட்டு போனீங்கன்னு சொன்னா ஆவியவத்தையில கூறுகள் செறிவாக்கப்படும். ஒரு குறித்த வெப்பநிலைக்கு பின்னால திரவம் எதுவும் எஞ்சி காணப்படாது, முழுமையாக ஆவியவத்தைக்குள்ள போகும். ஓகே, இது மாதிரி அவத்தை நிலை மாற்றம் நிகழும். அது வெப்பநிலையோட திரவ அவத்தையில இருந்து ஆவியவத்தைக்குள்ள கூறுகள் என்ன செய்யும், நிலை மாற்றத்துக்கு உட்படும். ஆகவே வெப்பநிலை குறைந்த பிரதேசம் இந்த இடம் வந்து திரவ மாத்திரம் காணப்பட்ட ஒரு பிரதேசமாகிக்கும். வெப்பநிலை கூடிய பிரதேசத்துக்குள்ள வேப்ப மட்டுமே காணப்படும், ஆவி மாத்திரமே காணப்படும். இந்த இடைப்பட்ட ரீஜனுக்குள்ள திரவம் ஆவியோட சமநிலையில காணப்படும். ஓகே, இப்ப இந்த எழுத்துக்களை குறித்து காட்டுவேன். பின்னு சொல்றது திரவ அவத்தை மாத்திரம் காணப்படும் பிரதேசம். ஆகவே இந்த பிரதேசம் பி. கியூன்னு சொல்றது ஆவி அவத்தை மாத்திரம் காணப்படும் பிரதேசம். ஆகவே வெப்பநிலை கூடிய ரீஜன்ஸ்ல ஆவி மாத்திரமே காணப்படும், அங்கால கியூ போடுவோம். ஆறுன்னு சொல்றது திரவாவத்தையும் ஆவியாவத்தையும் சமநிலையில் காணப்படும் பிரதேசம். ஆகவே இதுக்கு இடைப்பட்ட ரீஜனுக்குள்ள திரவம் ஆவியோட சமநிலையில காணப்படும். திரவ ஆவி சமநிலை ஒன்று நிலவும். ஓகே, இரண்டாவது கேள்வி, தூய எக்ஸினதும் தூய வையினதும் கொதிநிலைகளை தருக. ஓகே, இந்த இடத்துல இரண்டு சந்தர்ப்பங்கள் எடுத்து பார்ப்போம். தூய எக்ஸினதும் தூய வையினதும் கொதிநிலைகள். ஓகே, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா எக்ஸிட அமைப்பு வந்து 100 வீதம்னு சொல்றாங்க. ஆகவே திரவத்துல காணப்படுறது எக்ஸ் மாத்திரமே. ஓகே, இது மாதிரி தூய எக்ஸ் திரவத்தை எடுத்து அதுல வெப்பநிலையை கூட்டிட்டு போக ஒரு கட்டத்துல அந்த திரவம் கொதிக்கும். ஆகவே அந்த கொதிக்கிற வெப்பநிலை வந்து தூய எக்ஸ்ட கொதிநிலை, அதாவது எக்ஸின் கொதிநிலைன்னு சொல்லுவோம். ஆகவே எக்ஸின் கொதிநிலையை கணிக்கணுமா இருந்தா அமைப்புல எக்ஸ்ட 100 வீதத்தை இனங்கண்டு அந்த கொதிநிலை இனம் காணணும். அது வந்து 60 பாகை சி. ஆகவே தூய எக்ஸிட கொதிநிலை வந்து 60 பாகை சி.
அதே மாதிரி தூய வைட கொதிநிலை எக்ஸ்ட மூல் பின்னம் வந்து 0ன்னு சொன்னா மீனிங் என்னது? வைட மூல் பின்னம் வந்து 100 வீதமாக காணப்படும். ஆகவே இந்த ரீஜன்ல திரவம் வை மாத்திரமே தொகுதிக்குள்ள காணப்படும். திரவம் வையை மாத்திரம் கொண்ட ஒரு கலவை கொதிக்கிற வெப்பநிலை வந்து அந்த வைட கொதிநிலையா இருக்கும். ஆகவே தூய வைட கொதிநிலை. ஆகவே இந்த இடத்துல இந்த கொதிநிலை குறிக்கிறது வந்து வைட கொதிநிலையம் 120 பாகை. அடுத்து மூன்றாவது கேள்வி, எக்ஸின் 40 மூல் வீதத்தை கொண்ட எக்ஸ் கமா வை திரவ கலவை கொதிக்க ஆரம்பிக்கும் வெப்பநிலை யாது? ஓகே, இரண்டு கொதிநிலைகள் பார்த்தோம். எக்ஸ்ட 100 வீதம் காணப்பட்ட நேரம் எக்ஸ் மாத்திரமே உள்ள திரவம், அவை அந்த திரவம் கொதிக்கிற வெப்பநிலை வந்து எக்ஸ்ட கொதிநிலைன்னு பார்த்தோம். அதே மாதிரி வைட 100 வீதம் காணப்பட்ட நேரம் திரவத்துல காணப்படுறது வை மாத்திரமே, அந்த குறித்த திரவம் கொதிக்கிற வெப்பநிலை வைட கொதிநிலையாக இருக்கும். இந்த ரெண்டு புள்ளிகள் தவிர்ந்த இடைப்பட்ட எந்த ஒரு ரீஜன் எடுத்தாலும் அதுல எக்ஸும் வையும் இரண்டுமே காணப்படும். இந்த திரவ கலவையிட கொதிநிலை வந்து அமைப்போட மாறும். ஓகே, இங்க மூன்றாவது கேள்வியில எக்ஸின் 40 மோல் வீதத்தை கொண்ட திரவ கலவை. ஆகவே கிராஃப்ல இனம் காணுவோம். எக்ஸ்ட 40 வீதமா இருந்தா இந்த இடம் 10, 20, 30, இந்த ரீஜன் எக்ஸ்ட 40 வீதத்தை கொண்ட திரவ கலவை. ஓகே, இந்த திரவ கலவையை எடுத்து அதில் வெப்பநிலையை கூட்டா என்ன நடக்கும்? வெப்பநிலையை படிப்படியாக கூட்டிகிட்டே போறீங்க. ஒரு கட்டத்தில் அது இந்த இடத்த டச் பண்ணுற நேரம் அந்த குறித்த கலவை, அந்த குறித்த திரவ கலவை கொதிக்க ஆரம்பிக்கும். ஆகவே அந்த குறித்த திரவ கலவை கொதிக்கிற வெப்பநிலை வந்து என்னது? 80 பாகை சி. ஆகவே 80 பாகை சில அந்த திரவ கலவை கொதிக்க ஆரம்பிக்கும். அடுத்த நான்காவது கேள்வி, எக்ஸின் 60 மூளை கொண்ட எக்ஸ் கமா வை கலவை முற்றாக ஆவி நிலைக்கு மாறும் இழிவு வெப்பநிலை யாது? ஓகே, கிராஃப்ல அந்த பாயிண்டை நான் காணுவோம். எக்ஸின் 60 மூல் வீதம் சொன்னா இந்த இடத்துல எக்ஸ்ட 60 வீதம் மூல் வீதம் காணப்படும். இந்த கலவை முற்றாக ஆவி நிலைக்கு மாறும் இழிவு வெப்பநிலை. திருப்பி ஒருக்கா இந்த லைன் வழியே மேலே போவோம். வெப்பநிலையை கூட்டிகிட்டே போறீங்க படிப்படியா. இந்த இடத்த டச் பண்ற நேரம் அந்த குறித்த கலவை, அந்த குறித்த திரவ கலவை கொதிக்க ஆரம்பிக்கும். மேலும் வெப்பநிலையை கூட்டிகிட்டே போறீங்க. இந்த ரீஜனுக்குள்ள அந்த குறித்த திரவம் அதில் ஆவி மூலக்கூறுகளோட ஆவி அவத்தையோட சமநிலையில காணப்படும். இந்த இடத்தை டச் பண்ற நேரம் முழுமையாக அந்த திரவம் என்ன செய்யும்? ஆவி நிலைக்கு மாற்றப்பட்டிருக்கும். இதுக்கும் மேல வெப்பநிலையை கூட்டிட்டு போனீங்கன்னு சொன்னா தனியா ஆவி மாத்திரமே உள்ள நிலையாயிக்கும். ஆகவே முற்றாக ஆவி நிலைக்கு மாறுற இழிவு வெப்பநிலை வந்து 100 பாகை சி. அதுக்கு மேற்பட்ட வெப்பநிலைகள்ல அது எப்படியும் ஆவி நிலையில காணப்படும். ஆகவே இழிவு வெப்பநிலைன்னு சொன்னா 100 பாகை சி.
அடுத்த ஐந்தாவது கேள்வி, 100 பாகை சி வெப்பநிலையில் எக்ஸின் நிரம்பலாவிய அமுக்கத்தை கணிக்க. ஓகே, 100 பாகை சி வெப்பநிலைன்னு சொன்னால் இந்த வெப்பநிலையில எக்ஸிட நிரம்பலாவிய அமுக்கத்தை கணிக்கணும். அதாவது பி நோட் எக்ஸ் பெருமானம், இதுதான் கேள்வி. வெப்பநிலையோட நிரம்பலாவிய அமுக்க பெருமானங்கள் மாறும். இந்த இடத்துல 100 பாகை சியில் எக்ஸிட நிரம்பலாவிய அமுக்கத்தை கணிக்கணும். ஆகவே நாங்கள் ரவோல்ட விதி அப்ளை பண்ணுவோம். ரவோல்ட விதிப்படி பிஎக்ஸ் எக்ஸ்ட பகுதி அமுக்கம் திரவ அவத்தையில் காணப்படுற எக்ஸிட மூழ்பின்னம் இன்டூ எக்ஸின் நிரம்பலாவிய அமுக்கம். இந்த ஈக்குவேஷனில் சப்ஸ்டிடியூட் பண்ணணும். இதுதான் கேள்வி. எக்ஸ்ட பெருமானம், அதாவது திரவ கலவையில் காணப்படுற எக்ஸ்ட மூழ்பின்னம் தெரியும், கணிக்கலாம் கிராஃபை வச்சு. ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் பிஎக்ஸ் பெருமானம் எக்ஸால் ஏற்படுத்தப்படுற பகுதி அமுக்கம் எங்களுக்கு தெரியும். ஆகவே அடுத்து நாங்கள் டால்டன்ட பகுதி அமுக்க விதியை அப்ளை பண்ணுவோம். பிஎக்ஸ் சமன் ஆவி அவத்தையில் காணப்படுற எக்ஸிட மூழ்பின்னம், நான் அதை எக்ஸ் எக்ஸ் டேஷ்ன்னு எடுக்கிறேன், இன்டூ பிடி, அதாவது மொத்த அமுக்கம். ஆகவே இந்த ரெண்டு ஈக்குவேஷன்ஸையும் கம்பைன் பண்ணுவோம். பிஎக்ஸ் பிஎக்ஸ் பெருமானங்கள் சமன்றனால ஓகே கம்பைன் பண்ணிங்கன்னு சொன்னால் எக்ஸ் எக்ஸ் டேஷ் ஆவி அவத்தையில் காணப்படுற எக்ஸ்ட மூழ்பின்னம் இன்டூ மொத்த அமுக்கம் சமன் திரவ அவத்தையில் காணப்படுற எக்ஸ்ட மூழ்பின்னம் இன்டூ நிரம்பலாவிய அமுக்கம். ஓகே, இங்கே 100 பாகை செல்சியஸில் ஆவி அவத்தையில் காணப்படுற எக்ஸ்ட மூழ்பின்னத்தை எப்படி கணிப்பீங்க? 100 பாகை சிய கிராஃபில் இனங்கண்டு அதை இணைக்கணும். இந்த இடத்துக்கு வேப்ப பவுண்டரி இணைச்சி அதை கீழே எடுத்தீங்கன்னு சொன்னால் ஆவியவத்தையில் காணப்படுற எக்ஸ்ட மூழ்பின்னத்தை துணியலாம். அவை ஆவியவத்தையில் காணப்படுற எக்ஸ்ட மூழ்பின்னம் 60%. ஓகே, ஆகவே 60இன் கீழ் 100 தர பிடி மொத்த அமுக்கம் வந்து நாங்கள் பார்த்தோம் 1.0 தர 10⁵ பாஸ்கல். இந்த அமுக்கத்தில் தான் இந்த பரிசோதனை மேற்கொள்ளப்படுது. ஆகவே மொத்த அமுக்கம் 1.0 தர 10⁵ பாஸ்கல் சமன் எக்ஸ்எக்ஸ்ன்னு சொல்றது திரவாவத்தையில் காணப்படுற எக்ஸிட மூழ்பின்னம். அவை 100 பாகை சி வெப்பநிலையில திரவத்தில் காணப்படுற எக்ஸ்ட மூழ்பின்னத்தை கணிக்கிறதுக்காக அதை லிக்விட் பவுண்டரியோட இணைச்சி கீழே எடுப்போம். ஆகவே இந்த பெருமானம் 15% காணப்படும். எக்ஸ்ட மூழ்பின்னம் 15%. ஆகவே 15இன் கீழ் 100 பிரதியிட்டேன் இன்டூ பி நோட் எக்ஸ். ஓகே, இதை சுருக்க 100 100 வெட்டுப்படும். 15 60ன்னு சொன்னால் 4ன்னு சொல்லி வரும். ஆகவே பி நோட் எக்ஸ்ட பெருமானம் 4.0 தர 10⁵ பாஸ்கல். 100 பாகை செல்சியஸில் எக்ஸின் நிரம்பலாவிய அமுக்க பெருமானம் 4.0 தர 10⁵.
ஆறாவது கேள்வி, வேறொரு பரிசோதனையில் ஒரு மூடிய விரைத்த கொள்கலத்தில் எக்ஸ், ஒய் ஆகியன அடங்கிய ஒரு கலவை வெப்பநிலை தீயில் சமநிலை அடைய விடப்பட்டது. இதன் போது ஆவி அவத்தையுடன் சமநிலையில் காணப்படும் திரவ அவத்தையில எக்ஸ், வைட மூல் பெருமானங்கள் தராங்க. அடுத்தது நிரம்பலாவி அமுக்க பெருமானங்கள் தராங்க. எக்ஸ், ஒய் ஆகியவற்றின் பகுதி அமுக்க பெருமானங்களை கணிக்கணும். இந்த இடத்துல எக்ஸால் ஏற்படுத்தப்பட்ட அமுக்கத்தையும் ஒய்யால் ஏற்படுத்தப்பட்ட அமுக்கமும் தான் கேள்வி. ஆகவே நாங்கள் டிரெக்டாக ரவோல்ட விதி அப்ளை பண்ணுவோம். கூறு எக்ஸுக்கு ரவோல்ட விதி அப்ளை பண்ணுறேன். பி எக்ஸ் சமன் எக்ஸின் பகுதி அமுக்கம் சமன் திரவ அவத்தையில் காணப்பட்ட எக்ஸிட மூல் பின்னம் இன்டூ நிரம்பலாவி அமுக்கம். திரவ அவத்தையில் காணப்பட்ட எக்ஸிட மூல் 0.10 மூல் ஓவர் திரவ அவத்தையில் காணப்பட்ட கூறுகளோட மொத்த மூல் வந்து 0.20 மூல். எக்ஸிட நிரம்பலாவி அமுக்க பெருமானம் 4.0 தர 10⁵ பாஸ்கல். ஆகவே இதை சுருக்க 2.0 தர 10⁵ பாஸ்கல்னு சொல்லி வரும். இது வந்து எக்ஸின் பகுதி அமுக்கம். இதே மாதிரி வைட பகுதி அமுக்கத்துக்கு அனுப்போம். கூறு வைக்கு ரவோல்ட விதி அப்ளை பண்ணினா வையின் பகுதி அமுக்கம் சமன் திரவாவத்தையில் காணப்படுற வைட மூல் பின்னம் இன்டூ வையின் நிரம்பலாவி அமுக்கம். எக்ஸ் ஒய் பெருமானம் 50%. ஆகவே ஹாஃப்னு சொல்லி வரும். 0.10 மூலின் கீழ் வைட மூல் ஓவர் மொத்த மூல் வந்து 0.20 மூல். வைட நிரம்பலாவி அமுக்க பெருமானம் 2.0 தர 10⁵ பாஸ்கல். இதை சுருக்கா 1.0 தர 10⁵ பாஸ்கல்னு சொல்லி வரும். ஓகே, இதுதான் ஆன்சர்.